ஹலோ விவர்ஸ், இவருங்க இது வந்து தயிர் பால் காய்ச்சும் போது திரஞ்சிருச்சு. அந்த இதை அப்படியே உர ஊற்றுச்சுன்னா தயிராக மாறிடுச்சு. அது அது கூட கொஞ்சம் உருளைக்கிழங்கு தோல் போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் நாட்டு சக்கரை இதை போட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு என்ன செஞ்சுட்டேன், நல்லா பெர்மனெண்ட் ஆக விட்டுட்டேன். அது கூட கொஞ்சம் நல்லா புளிச்ச தயிரையும் உள்ளே ஊற்றிக்கோங்க. இது வந்து நல்லா செடி இப்போ வந்து பூக்குதில், காய்கறி செடியெல்லாம் பூக்குதில்ல, அந்த பூத்த பூ எல்லாமே என்ன செஞ்சிடும், அப்படியே காயாக மாறும். இப்போ கத்திரிக்காய் செடியில் பூக்க வர பூ வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அதுக்கு என்ன செய்யணும், இதை கொடுக்கணும். இதை கொடுத்தோன்னா அந்த பூ எல்லாமே என்ன செஞ்சிடணும், காயாக மாறிடும். இதை வந்து நல்லா இப்படி மூணு லிட்டர் தண்ணி இதில் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் ஊற்றுங்க. இதில் ஊற்றி நல்லா கலக்கிருங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம், அது வந்து இந்த கால்சியம் இருக்கும். இந்த தேர்மோர் கரைசல் ஊற்றோம்னா அதே மாதிரி இந்த தயிர், புளிச்ச தயிர், அந்த நாட்டு சர்க்கரை எல்லாம் போட்டிருக்கனால செடி நல்லா சிறப்பாகவும் வரும். இதை எடுத்து நல்லா ஒரு மக்கு ஒரு மக்கு எடுத்து இப்படியே கத்திரிக்காய் செடிக்கு நல்லா ஊற்றி விடுங்க. இந்த இப்போல்லாம் பூ வர ஆரம்பிச்சிருச்சு கத்திரிக்காய் செடி. இந்த ரோஸ் கன்று பாருங்கள், அதுவும் பூ பூத்துருச்சு. அன்றைக்கி மொட்டு காமிச்சிருந்தேன்ல, அதுவும் பூ பூத்துருச்சு. வெண்டைக்காய் இங்கே பாருங்கள், காய் வந்துருச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ரோஸ் கன்னில் எவ்வளோ தளிர் அடிச்சிருக்கு பாருங்கள், புது புது தளிராகும். அதனால் எல்லா செடிகளுக்குமே நம்ம கொடுக்கலாம் இதை வந்து. இங்கே பாருங்க, இதில் வெண்டைக்காய் நிறையா பூ வந்துருச்சு. இதில் ஏற்கனவே மூணு காய் நிற்கிது, அதோட இப்போ திருப்பியும் பூ பூத்துருக்குது. எவ்வளோ சூப்பராக செழிப்பாக இருக்குது பாருங்கள். அதனால் நீங்களும் இயற்கை உரம் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. Thank you.